ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் இருபத்தி ஐந்தாவது நாள். இன்று திருவெம்பாவையில் திருப்பள்ளி எழுச்சி பகுதியை ஐந்தாவது பாசுரத்தை பாடவிருக்கிறோம். என்றும் நிரந்தரமான சிவம் நிர்குணன் என்றே போற்றப்படுகிறார். குணம் இல்லாததால் அவர் போக்கும் வரவும் இல்லாது நிலைத்திருக்கிறார். பிறப்பும் மறைவும் இல்லாத தன்மையால் அவரே பரமசிவம் என்றும் போற்றப்படுகிறார். இன்றைய பாடல்: பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. வளமை மிகுந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் அருளும் எம் மன்னனாகிய சிவமே, எக்கணத்தவரின் சிந்தனைக்கும் எட்டாத அகண்ட ரூபனே, பிரபஞ்சத்தின் மூலமான காற்று, ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு என்ற ஐந்து பூதங்களிலும் கலந்து நிற்கும் தேவனே, போவதும் இல்லாமல் வருவதும் இல்லாமல் நிலைத்து நிற்கும் தெய்வமே, மொழியில் வல்லமை கொண்ட புலவர்கள் இவ்வாறு உன் சிறப்பியல்புகளை பாடல்களாக பாடுகிறார்கள். உன் அடியார்களோ இந்த பெருமைகளையெல்லாம் சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடி ஆடுபவர்கள் கூட உன்னை நேரில் கண்டதில்லை. உன் முழு திருக்காட்சியை கண்டவர்கள் எந்த லோகத்திலும் இல்லை. சிந்திப்பதற்கும் காண்பதற்கும் இயலாத பெருவெளியே, நீ எளியோராகிய எங்கள் முன் தரிசனம் தந்து எங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும். அண்டமெங்கும் நிறைந்த மகாதேவனே, எங்களை பொறுத்து ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. அதனால் கருணைமிக்க தெய்வமே, துயிலை நீங்கி எழுந்தருள வேண்டும் ஐயனே என்று பாடுகிறார். போக்கிலன் வரவிலன் என்று சிவபெருமானை போற்றுகிறார். அதாவது இறைவனுக்கு பிறப்பும் இறப்பும் இல்லாதவன், அவன் நிரந்தரமானவன். அவனுடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவினர்களாகவே இருக்க வேண்டும். எத்தனை நூல்களை ஆய்வு செய்தாலும் இதை கண்டுபிடிக்க முடியாது. எனவே நம் சக்திக்கு மீறிய அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. என்றும் நிரந்தரமான சிவம் நிர்குணன் என்றே போற்றப்படுகிறார்.
அல்லவா? பரபிரம்மம் எனும் ஈசன் என்னிலும் உன்னிலும் நிறைந்து இருப்பதால் அது எங்கும் நிறைந்தது எல்லாமுமாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டால் ஆன்மா சிவத்தை அறிந்து கொள்ளும். பரமசிவம் பரசிவம் எனும் அகண்ட வடிவம் நம் ஆன்மா எனும் சிறு குமிழிக்குள் அடங்கி இருக்கிறது. சிவத்தின் சிறிய வடிவம் நாம் என்பதால் அதன் தன்மையையும் நாம் கொண்டிருக்கிறோம். இதனால் நம் ஆன்மாவும் நிலைத்திருக்கும். அது பரசிவத்தின் அமா அமரத்துவ வடிவில் நெஞ்சத்தில் நிலையான அழிக்க முடியாத உணர்வு நிலையாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்தாலும் ஏதேனும் ஒரு பிறவியில் சிவத்தை உணர்ந்து கொண்டால் அது சிவத்தோடு கலந்து விடுகிறது. எவருமே அறிய முடியாத அவன் பேருருவை கண்டறிவது கடினம். ஆனால் கருணை கொண்ட அந்த தேவனின் இருப்பை உணர்ந்து கொண்டால் அவன் நம்மை ஆட்கொண்டு நம்முள் தம்முள் இணைத்து கொண்டு சிவலோகத்தில் நம்மை சேர்த்து கொள்வான் என்கிறார் மாணிக்கவாசகர். எப்போதும் நம்மை ஏன் ஆண்டருளும் சீவனின் இந்த ஜீவனின் திருக்கழல்கள் தவிர வேறு எதுவும் மோட்ச கதியை அழி அளிக்காத நிலையில் மனமும் ஆன்மாவும் விழித்து அவன் திருவடியை பற்றி கொள்ள ஏங்க வேண்டும். பஞ்சபூதங்களின் மூலமாகவும் தலைவனாகவும் விளங்கும் ஈசனே சகல தொழில்களின் தலைவனாகவும் இருக்கிறான். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என ஐந்து தொழில்களின் வழியே இந்த அகிலத்தை இயக்கி வருகிறான். அவன் ஆட்டுவிக்கிறான், ஆடுகிறோம். அவன் கூட்டுவிக்கிறான், கூறுகிறோம். இதில் நமது என்று ஒரு செயலும் இல்லை என்று உணர்ந்தால் மனம் அமைதி கொள்ளும், ஆன்மா விழித்து கொள்ளும். எனவே இந்த இனிய மார்கழி அதிகாலை வேளையில் எம்மை காக்கும் பொருட்டு எழுந்தருள வேண்டும் என்று இறைஞ்சுகிறார் மாணிக்கவாசகர். அதற்கு ஈசனின் தன்மைகளாக இந்த பாடலில் அளவிட்டு காட்டுகிறார். ஞானத்தின் வடிவான மாணிக்கவாசகர் ஈசனை பற்றி ஒன்றும் அறியேன் என்று அறிவித்தும் இப்படி பல பாடல்களில் எவருமே சொல்ல முடியாத வர்ணனைகளை கொண்டு ஈசனை கொண்டாடுகிறார். என்ன அருமையாக திருவாசகத்தில் சொல்லுகிறார் பாருங்கள். அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய், சோதியனே துன்னுரிலே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே. இப்படி எல்லா பாடல்களிலுமே சொன்னதையே திருப்பி அவர் சொன்னாலும் நமக்கு ஒரு திகட்டல் வருகிறதா பாருங்கள். அதுதான் இந்த தேன், திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். எனவே உருகி உருகி அதை பருகுவோம் வாருங்கள் நண்பர்களே என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.